அப்படிதான் அப்படிதான் நல்லா நான் வந்து உட்காரு. அப்படிதான் அப்படி தூக்கு போடு போடு போடு. அமுக்கு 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 அமுக்கு.
ஏய், ஏய்.
ஒன்றும் கிழியல.
சோ இப்ப எதுக்கு வண்டி ஓட்ட கத்துக்க ரொம்ப முக்கியமா?
ரொம்ப நாளா நீ கேட்டுட்டு இருந்தீல வண்டியில போகணும் வண்டியில போகணும்னு.
அதுக்குன்னு எனக்கு காலையில சரக்கு வேற போட்டு வந்துட்டான் வேற.
அடுத்தவங்க கூட வண்டியில அனுப்ப எனக்கு பயமா இருக்கு. அதனால தான் நானே உனக்கு வண்டியை சொல்லி தரேன். வண்டி கத்துக்கிறியா இல்லையா?
எப்படி ஓட்டுறதுன்னு எனக்கு தெரியாது.
இல்லைன்னா வித்து போடுவோம், வித்து விட்டு சாராயம் குடிச்சிட்டு போடுவோம் இந்த வண்டியை.
ஆமா ஆமா. ஐயோ டவுசரை போட்டுட்டு என்னால ஏற முடியாதியா?
ஏறு, காலை காலை தூக்கி போடு.
ஐயோ புடவையா இருந்தா கூட தூக்கி போட.
நல்லா காலை மேல தூக்கி போடு.
டவுசரோட எப்படி தூக்கி போட முடியும்?
நாங்களாம் டவுசர் போட்டு போகலையா? இதுக்கெல்லாம் கூச்ச மாட்டா எப்படி ஓட்டுறது?
ஐயோ பாக்குறாங்களே.
நல்லா பின்னாடி தூக்கி போடு.
பின்னால போடவா?
அப்படியா தாய் போடு.
டவுசர் கிழிஞ்சிருச்சுன்னா என்ன பண்றது?
கிழிஞ்சினா வேற எடுத்துக்கலாம். தாய் போடு.
உள்ள ஜட்டி போட்டிருக்கேன்.
கிளியாத டவுசர் எங்க இருக்கு? காலை தூக்கி போட தெரியாது உனக்கு?
அதான் சொல்றேன், டவுசர் போட்டுக்கலாம் பிரச்சனை. அது
நான் வேணா முதல்ல காலை தூக்கி போட்டுமா? தூக்கி போடுமா, பயப்படாம. வண்டி ஓட்டணும்னு ஆசையா இருக்குது, காலை தூக்கிறதுக்கு மட்டும் கஷ்டமா இருக்கு. நல்லா தூக்கு.
காலை தூக்கிடலாம். புடவை இது மாதிரி இருந்தா தூக்குறது ஈஸியா இருக்கு. இது ஜட்டியை போட்டுட்டு தூக்க கஷ்டமா இருக்குல்ல.
இல்லைன்னா டவுசரை கழட்டி விட்டு தூக்கி போடு.
இதை கழட்டி விட்டா. அட பாவி யூடியூப்.
கழட்டி விட்டு வேற, அட இது ஒத்துலன்னா வேற போட்டுக்குங்க.
சரி இரு ட்ரை பண்றேன்.
கூச்சமா இருக்குன்னு தெரியுது, டவுசர் டவுசர் அலையிற. தூக்கி போடு, ஒன்னும் கிழியல.
ஏ
காலை தூக்கி போடுமா, என்னம்மா யோசனை பண்ற?
இரு இரு. என்
நல்லா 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 தூக்கு, நல்லா தூக்கு. அப்படிதான் அப்படி தூக்கு, போடு போடு போடு. அமுக்கு அமுக்கு அமுக்கு.
ஏ வெண்ண வண்டி முழுவுது பாரு.
நான் விட்டுருவேனா வண்டியா? ஐயோ ஆ தூக்கு, தூக்கி போடு, தூக்கி போடு. ஏப்பா
வாய்ப்பே இல்ல.
ஏ உனக்கெல்லாம் இந்த வண்டி ஒத்து வராது. உனக்கு குட்டி குட்டியானதான் கற்றுக் கொடுக்கணும்.
டவுசர் போட்டுருக்கல அதான் பிரச்சனை.
உன் உடம்பு ஏற்றணும்னா குட்டியானதான் வேணும். வண்டி போட மட்டும் ஆசை.
சீப்பே நான் கார்த்திட்டே கத்துக்கிறேன்.
காலை தூக்கி போடுமா, நல்லா பிடிச்சி வண்டி போடு.
தூக்குறது பிரச்சனை இல்ல.
முன்னாடி ஆண் பாரு, ஒரு கை வைய.
இங்க பாரு கொசுவை பாரு, அந்த கொசுவை கடிக்குது பாரு.
கொசு கடிக்குதா? சரி அதை அடிச்சு விட்டுருவோம்.
ம்
ஆண் பார்ல ஒரு கையை போடு, காலை தூக்கி பின்னாடி போடு. நல்லா நல்லா ஆ அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். நல்லா நான் வந்து உட்காரு.
எப்பா ஆ
முன்னாடி உட்காந்தியா? நல்லா நல்லா சாவி நல்லா உட்காரு.
ம் என்ன எப்பா ஒரு வழியா.
என்ன சாயிர? ஆ நல்லா உட்காரு. அந்த காலக்கே ஒழுங்கி பிடிச்சிட்டியா? ஆண் பாரு நேரா புடி. முன்னாடி ரெண்டு ஆண் பாரு கரெக்டா பிடிச்சியா?
ஆ நான் போடவா?
சாவி எடுத்து போடு.
எப்படி போடுறது?
ஓட்டை இருக்கு பாரு, ஓட்டையில சாவியை விடு.
ஓட்டையே தெரியல.
இங்க தெரியுது பாரு.
ஏய் என் கண்ணுக்கு ஓட்டை எங்க இருக்கு?
இவ்வளவு பெரிய கண்ணு இருக்கு, ஓட்டம் தெரியலங்கிற.
ஏய் எங்கயா இருக்கு ஓட்டை?
சாவியை விடுங்க, நான் ஓட்டையில விடுறேன்.
இந்த இது ஓட்டையா?
ஆ
சாவி எங்க?
சாவி ஓட்டை தானே கொடுத்தேன், எடுத்து விடு.
என்கிட்ட இல்லையே.
உள்ள கவர்லேயே வச்சிருப்ப, எடுத்து விடு. அந்த ஓட்டை ஓட்டையில விடு.
ம்
ஆ அப்படிதான் நல்ல ஓட்டையில அமுக்கு. ஓட்டை உள்ள விட்டியா?
ஆ ஆ ஏய் இதையா?
திரும்பிட்டியா? நீ இப்போ ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் ஆகும். ஆ ஸ்டார்ட் ஆச்சா?
பயமா இருக்கு.
பயப்படாத, நான் இருக்கேன்ல.
ஏ ஸ்டார்ட் ஆயிருமா ஆன் பண்ணா?
நீ நீ பயப்படாத பயப்படாத.
வேணாம் வேணாம். ஏய் வேணாம் போயிரும்.
நீ விழுந்து போனீங்கன்னா பரவாயில்ல, நான் இருக்கேன்ல.
ஆஹா.
நூத்தி எட்டு ஃபோன் பண்றேன்.
ஏ வேணாம், அது ஆன் பண்ணா போயிருமா வண்டி?
நான் வண்டி ஓட்டுறதே மறந்து போடும் போல் இருக்கு.
பயமா இருக்கு ஆன் பண்ணுவேன்.
சையா,
ஏய் வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
பயப்படாத, பயந்தா அப்புறம் எப்படி கத்துக்கிறது?
ஏய் போ, எனக்கு வேணாம், பயமா இருக்கு. எங்காச்சும் போய் சேர்த்துனா நான் என்ன பண்றது?
ஆடா, உனக்கு வண்டியே வேணாம் போ.
வண்டி ஓட்ட தெரியாது, ஒன்றும் தெரியாது, போய் தொலை போ.
ஆ?